விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற Super Singer senior season லெவனில் இந்த சென்ற வாரம் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் மற்றவர்களுக்கு வந்து கிஃப்ட் வந்து கொடுத்து ரொம்பவே அழகாக வந்து இருந்தது அந்த ஒவ்வொரு மொமெண்ட்டும். அந்த வகையில் saranraja அவர்கள் வந்து ஒரு வெள்ளி கொலுசு திஷாந்தனா அவர்களுக்கு வந்து பரிசாக கொடுத்தாங்க செகண்ட் ஃபைனலிஸ்ட்டுக்கு. ஆக்சுவலாக வந்து அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு உடன்பிறப்பு மாதிரி என்னுடைய கஷ்டமான காலத்தில் அவங்க ஆறுதல் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய கஷ்டமான காலத்தில் நான் ஆறுதல் சொல்லியிருக்கேன். என்னதான் இருபத்தி நான்கு கண்டஸ்டன்ட்ஸ் கூட நாங்கள் வந்து ஆரம்பித்தாலும் இவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் பாண்டிங், ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரியான ஒரு பாண்டிங்ன்ற மாதிரி சொல்லி அந்த வெள்ளி கொலுசை அவரே வந்து போட்டு விடுறாரு. ரொம்பவே அழகாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மெய்யழகன் படத்தை வந்து ஷார்ட்டாக பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாங்க. அதனால இந்த குறிப்பிட்ட ஒரு வீடியோவை வந்து நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.